வணக்கம். நாம இன்னைக்கு திருக்குறள் பத்தி கொஞ்சம் பேசலாம். குறிப்பா அதிகாரம் 74, நாடு.
நாடு ரொம்ப முக்கியமான அதிகாரம்.
அதுல ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு வள்ளுவர் சொல்றத நாம நிலத்தை மதியுங்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நல்ல பார்வை அது. திருக்குறள் எப்பவுமே பொருந்தக்கூடிய விஷயங்களை சொல்லுது.
ஆமா.
குறிப்பா ஒரு நாட்டின் அமைப்பு, வளம், மக்கள் நலன் பத்தியெல்லாம் அது சொல்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த நிலத்தை மதியுங்கள், இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? ஏன்னா ஒரு நாட்டின் அஸ்திவாரமே நிலம்தானே.
நிச்சயமா, நிலம்தான் அடிப்படை.
அதை ஏன் மதிக்கணும், எப்படி மதிக்கணும்னு வள்ளுவர் பார்வை என்ன சொல்லுது?
அதாவது நிலத்தை மதித்தல்னா வெறும் மண்ணு மட்டும் பாக்குறதில்ல, அந்த நிலத்தோட வளம், இயற்கை அமைப்பு, அங்க வாழ்ற மக்கள்.
சரி, அப்புறம் அந்த வளங்களை நாம எப்படி பயன்படுத்துறோம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நிலத்தை, ஆதாரங்களை நாம எப்படி போற்றுகிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, வள்ளுவர் நாடு பத்தி சொல்லும்போது முதல் குறள்லயே நாடென்ப நாடா வளத்தனன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான குறள்.
அதுக்கு என்ன அர்த்தம்? நாம பெருசா தேடி அலையாம இயற்கையாவே வளம் கொடுக்கறது தான் சிறந்த நாடுன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். நாடா வளர்த்தன, அதாவது நாம ரொம்ப முயற்சி செய்யாமலே தானா வளம் தர்றது. இது எப்படி முடியும்? அந்த நிலத்தோட இயற்கையை நம்ம கெடுக்காம இருந்தா தானே. அதோட வளத்தை சுரண்டாம இருந்தா அது பாட்டுக்கு வளத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
அப்போ நிலத்தோட ஆரோக்கியத்தை காப்பாத்துறது தான் அதை மதிக்கிறதுக்கான முதல் படியா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் முதல் படி. உதாரணமா, காடுகளை வெட்டாம தண்ணிய மாசுபடுத்தாம இருந்தா அந்த நாடா வளம் தானா கிடைக்கும். இதுதான் வள்ளுவர் சொல்ல வர அடிப்படையான விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இது வெறும் சுற்றுச்சூழல் அக்கறை மட்டும் இல்ல, ஒரு நாட்டின் பொருளாதாரம், மக்கள் நலன், பாதுகாப்பு எல்லாத்தோடையும் இதுக்கு தொடர்பு இருக்கு, அப்படித்தானே?
நிச்சயமா இருக்கு. இன்னொரு குறள் பாருங்க. உருபசியும் ஓவா பிணியும் சிறுபகையும் சேராதியல்வது நாடுன்னு சொல்றார்.
ஆமா, குறள் 734.
அதாவது கடுமையான பசி, தீராத நோய், அப்புறம் வெளிப்பகை, இதெல்லாம் இல்லாததுதான் நல்ல நாடு.
சரி.
இப்ப யோசிச்சு பாருங்க, நிலத்தை சரியா மதிச்சு விவசாயத்தை நல்லா செஞ்சு நீர் ஆதாரங்களை காப்பாத்துனா உருப்பசி வருமா?
வராது.
அப்புறம் நிலத்தோட சூழலை கெடுக்காம இருந்தா பல ஓவா பிணிகள், அதாவது தொற்று நோய்கள் பரவுறத தடுக்கலாமே.
ஆமா, அதுவும் சரிதான்.
ஒரு நாட்டோட இயற்கை வளம் நல்லா இருந்தா அது மத்த நாடுகளை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் குறையும். அதுவே ஒரு பாதுகாப்பு தானே. சிறுபகை சேராது.
ஓஹோ, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ நிலத்தை மதிக்கிறதுங்கிறது ஒரு தனிப்பட்ட விருப்பம் இல்ல, அது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த நலனுக்கும் பாதுகாப்புக்குமே அஸ்திவாரம்னு சொல்றீங்க.
ஆமா. ஆனா இப்போ இருக்கிற வளர்ச்சி, டெக்னாலஜி இதெல்லாம் பார்க்கும்போது இயற்கை வளங்களை ஓரளவுக்கு பயன்படுத்தாம இருக்க முடியுமா? இது நடைமுறைக்கு சாத்தியமானு சிலர் கேட்கலாமே.
நல்ல கேள்வி. அதாவது வள்ளுவர் காலத்திலயும் நிலத்தை பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. ஆனா மதித்தல்ங்கிறது சுரண்டல் இல்ல. அது ஒரு சமநிலை, பேலன்ஸ். இப்போ நம்ம சொல்றோமே சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், நீடித்த நிலையான வளர்ச்சி, அது மாதிரி.
சரி.
நாம தேவைக்கு பயன்படுத்தணும். ஆனா அதே சமயம் அடுத்த தலைமுறைக்கும் அந்த வளம் கிடைக்கணுங்கிற ஒரு பொறுப்புணர்வோட செயல்படணும்.
புரியுது. நிலத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரொம்ப பாரம் கொடுக்காம அதோட வளத்தை எப்படி இன்னும் அதிகப்படுத்தலாம்னு யோசிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். மழைநீர் சேகரிப்பு, இயற்கை உரம் பயன்படுத்துறது, இது கூட நிலத்தை மதிக்கிற செயல்தான்.
அப்போ வள்ளுவரோட நாடா வளத்தன பார்வை நிலத்தை அதன் போக்கில் விட்டு அதுலேருந்து பலன் பெறணும்னு மறைமுகமா சொல்லுதுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நான் அப்படிதான் பாக்குறேன். நிலத்தை அதன் போக்குல இயங்க விட்டு அதுலேருந்து நாமும் பயனடைறது.
இதுல அந்த நிலத்துல வாழற மக்களோட பங்கு ரொம்ப முக்கியமா படுது. நிலமும் மக்களும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
கரெக்ட், அதுதான் மையப்புள்ளி.
நிலத்தை மதிக்கணும்னா மக்கள் அதை முதல்ல உணர்ந்து செயல்படணும். நீங்க உங்க பகுதியில இருக்கிற ஒரு சின்ன குளம், ஒரு தோப்பு, இதோட நலன் பத்தி எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா?
அதுதான் முக்கியம். ஒரு நாட்டின் உண்மையான பலம் வெறும் ராணுவத்திலேயோ பணத்திலேயோ இல்ல, அது தன்னிறைவு பெற்ற ஆரோக்கியமான நில வளத்திலேயோ அதை மதிச்சு நடக்கிற மக்கள்கிட்டயும் தான் இருக்கு. நிலத்தை மதிக்கும்போது பாருங்க, தண்ணி வளம் அதிகமாகும், உணவு உற்பத்தி நல்லா இருக்கும், காத்தும் சுத்தமா இருக்கும். இதெல்லாம் நேரடியா மக்கள் வாழ்வை பாதிக்கும்.
அரசாங்கம் சட்டம் போடலாம், ஆனா ஒவ்வொருத்தரும்.
ஆமா, ஒவ்வொரு குடிமகனும் தன் பங்குக்கு அந்த நிலத்து மேல கொஞ்சம் அக்கறை காட்டினாதான் உண்மையான மாற்றம் வரும்.
நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிற இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கும் ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்துக்கும் எவ்ளோ பொருந்தி போகுது.
ஆமா, நாடுங்கிற அதிகாரத்தை இந்த நிலத்தை மதியுங்கள் கண்ணோட்டத்துல பார்த்தா நிறைய புதிய அர்த்தங்கள் தெரிய வருது.
நிச்சயமா. சரி, நிறைவா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க. இன்னைக்கு ஒரு நாடு இல்ல ஒரு நிலம்னு வச்சுக்கோங்க, அது செழிப்பா, அமைதியா, மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு தேவைப்படுற மிக முக்கியமான ஒரே ஒரு பண்பு எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
முக்கியமான கேள்வி.
அந்த பண்பு நாம இவ்வளவு நேரம் பேசின இந்த நிலத்தை மதித்தல்ங்கிற கருத்தோட எப்படி இணையுது? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.